ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe தேங்காய் பர்பி, coconut burfi. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான நான் வந்து coconut 500 கிராம், சுகர் வந்து 500 கிராம், ஏலக்காய் 1/4 டீஸ்பூன், கீ நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன், நட்ஸ் கொஞ்சம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா எடுத்தால் போதும். அது கொஞ்சம் ட்ரையாக வர வரையும் வறுத்தா போதும். நீங்கள் வந்து ப்ரௌன் கலர் வர வரையும் வறுக்க வேணாம். அப்புறம் வந்து பர்பியோட கலரே சேஞ்ச் ஆகிடும். இந்த recipe வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்தா போதும். அந்த coconut ஐ வந்து வறுத்தெடுத்த பிறகு இந்த அளவுக்கு வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்தது வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு 500 கிராம் சுகர் சேர்த்து, நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவு. சுகர் வந்து ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு 50 ml water ஊற்றிக்கலாம். வாட்ரு ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சுகர் கூட அந்த தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்போ தான் நல்லா மெல்ட் ஆகும். தேங்காவும் நல்லா அதில் வந்து நல்லா வேகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வாட்டரை ஊற்றி அதில் வந்து சுகர் போட்டு அப்படியே நீங்கள் வந்து தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அது மாதிரியும் செய்யலாம், இதே மாதிரியும் செய்யலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆன பிறகு கீ ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எவ்வளோ டேஸ்ட் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து சுகர் வந்து கரையும். சுகர் கரைஞ்சி அந்த coconut டும் நல்லா குக் ஆகும். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா தேங்காய் வந்து குக் ஆனால் தான் வந்து உங்களுக்கு வந்து தேங்காய் பர்பி வந்து வீணாக போகாமல் இருக்கும். கொஞ்ச நாள் வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அந்த சுகர் வந்து நல்லா கரையும். கரைஞ்சி வந்து கொஞ்சம் பாத்திரத்துலலாம் ஒட்ட ஆரம்பிக்கும். அதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்.
நீங்கள் இதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ட்ரேயில் வந்து கீயை தடவி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சூட்டோடு எடுத்து நீங்கள் வந்து பிளேட் பண்ணால் தான் வந்து கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து அப்புறம் உதிரி உதிரி ஆகிடும். வந்து அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து அதை வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா ஆறி போயிட்டுனா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வரும் இந்த தேங்காய். இப்போ வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்து ரெடியாக இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளேட் பண்ணிவிடுங்க அழகாக. ஆறத்துக்குள்ளே ப்ளேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஷேப்பாக வந்து ப்ளேட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நான் வந்து நட்ஸ் போட்டுக்கிறேன். பாதாம் பிஸ்தா இருந்தது, அந்த நட்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு, ரொம்ப நேரம் இல்லை, ப்ளேட் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் அந்த சூடு இருக்கும் போதே நீங்கள் வந்து கட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஆறி போனால் அது வந்து கட் பண்ண வராது, உடையும். இந்த சூடு இருக்கும் போதே நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆறின பிறகு நீங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதே மாதிரி ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். சூப்பரான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஹாலிடேஸ் வருது, குழந்தைகளுக்கு நீங்களே வீட்டில் ஹெல்த்தியாக வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த recipe பிடிச்சிருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.